மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
இந்த தட்டி வேற, இதை வேற சாத்திக்கிறணுமா? என்ன வருதுல்ல? அடியா வனரோசா, இந்த தட்டி கதவு வருதுல்லடி. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இழுத்து அடைக்கிறேன். நம்பி குளிக்கலாமா இல்ல இந்த ராகம் கீகம் பாடிட்டு குளிச்சாதான் ஆளுகள் யாரும் வராம இருப்பாங்களா? உன் புருஷனை நம்ப முடியாது சுருளிய. இல்ல இல்ல இல்ல, அது சுருளி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இதெல்லாம் கண்ணியமான ஆளு இல்ல. அதனால ஒண்ணும் பயப்படாம அரைச்சுக்கலாம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, குக்கு குக்கு அத கேட்டு சொல்வதிங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு அன்பு கொண்டதோ, குயிலே போ போ இனி நான் தானே, என் பாட்டும் இனி நீதானே.
ஏய் ஏய் ஏய், கரும சண்டல என்ன குரல் இது? ஐயையையைய, காக்க கரையிறதா செத்த கேட்கலாம் போல. சும்மா கால கால காலன்னு கத்த காலையிலே. யார் வீட்லயும் சண்டை இல்லையா என்ன நினைச்சு ஓடியாந்துற போறாங்க. கரும, உன் குரல் முதல்ல அடக்கு, யாரும் வர மாட்டாங்க. என் சுள்ளிலாம் இல்ல வேலைக்கு போயிட்டாப்ல. சும்மாவே நீங்க நல்லா இருப்ப, சும்மாவே பாட்டிட்டு பாடாம குளிடி தாயே. இந்தா இந்தா புடி, இந்தா புடிடி. சோப்பு உப்பு போட்டு நல்லா குளி இந்தா.
என்னது இது சோப்பா? செங்கக்கல் மாதிரி இருக்குது. நம்பி போட்டு குளிக்கலாமா? எங்க மூக்கு கிட்ட கொண்டு வா. சந்தன வாசம் தான் அடிக்குது.
ஏய் ஒழுங்கா புடிச்சிரு. சோப்பு வேணுமா வேணாமா? இதுதான் எங்க வீட்ல எல்லாரும் போட்டு குளிக்கிறோம். இதுதான் சோப்பு ஷாம்பு எல்லாம் இதுதான். வேணும்னா வாங்கி குளி, இல்லாட்டி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
அடங்கப்பா, எனக்கு வேணாம் வேணாம் வேணாம். கரும சண்டல எல்லாரும் போட்டு குளிக்கிற சோப்பா? அப்ப எல்லாரும் காமனா சோப்பு தானா? ஐயா எனக்கு வேணாம் தாயே, நீ கொண்டுட்டு போ. ஏய் ஏய் வனரோசா, சோப்பை போட்டு குளிங்கடி. இப்ப சோப்பை போட்டு குளிக்கணும், செங்கலை போட்டு குளிக்கிறாங்க.
சரி சரி, நீ வேணாம்னா போ. சோப்பு எனக்கு மிச்சம். சரி சீக்கிரம் குளிச்சிட்டு வரசா வா.
வா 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 வாண்ணா, நீ போனதானே குளிச்சுட்டு வர முடியும். எனக்கு வந்து பொம்பளையா இருந்தாலும் வெக்கம் நானா மடம் இதெல்லாம் இருக்காதா? நீ முதல்ல போய் தொலை, நான் குளிச்சுட்டு வரேன்.
பாருடா ஏடி நெட்டு, உனக்கும் இந்த வெக்கம் மானம் ரோசம் இதெல்லாம் மடம் நாணம் இதெல்லாம் வருமா என்ன? சரியா போச்சு. அதெல்லாம் உனக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். மத்ததெல்லாம் ஆம்பளை பையன் கணக்கா பேசிக்கிட்டு திரியிறது, இப்ப மட்டும் இப்படி சொல்றது. சரி சரி, நான் போறேன், நீ வாமா.
சொப்பா குளிச்சவன தப்ப நல்லா கல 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 கலன்னு பிரஸ்ஸா இருக்குது. குற்றால அருவி இல்ல குளிச்சது போல இருக்குதப்பா.
ஏய் அங்க என்ன பாட்டு? உன்னை பாட்டு பாடக்கூடாதுன்னு சொன்னேன், கேட்கலையா? வர்றியா இல்லையா? எப்படி நேரம் குளிக்கிற?
சை, என்ன இவன் ஒரு பாட்டு பாடுறதுக்கு வாயை திறக்க விட மாட்டேங்கிறாளே. ஆ ஓன்னு சத்தத்தை போடுறான். அவன் மட்டும் பாடணும், நம்ம பாடப்படாதான். அவன் மட்டும் பாடி பேர் எடுக்கணும், நம்ம பாடப்படாதான் என்ன? நம்ம பாடி பேர் எடுத்து போகணும். பொறாமை எல்லாம் பொறாமையில பொங்கி எழுதுற அந்த வனரோசா. நீ பாடலாம், நான் பாடப்படாதோ? நானும் பாடுவேன்.
அடியே அடியலே, எங்க சின்ன ஆளு பேர் இப்ப உனக்கு காணா, எங்க போயிருக்காங்க?
என்ன என்ன விஷயம்? ஏன் சின்ன மாமியார் மூஞ்சில தான் முழிப்பீங்களோ? ஒண்ணு மாமியார் மூஞ்சில முழிக்காட்டி உங்களுக்கு நாலு பொழுது ஒழுங்கா ஓடாதோ? ஏக்கா மணி எனக்கு அது ரொம்ப டவுன்ல இருந்து வந்ததானே பேசியிருப்பேன். மணி 5:30 மணி ஆயிடுச்சுல, அதான் பால் ஊத்த பால் பண்ணைக்கு போயிருக்குதா? ஆமாவோ ஆமாவோ, சரி முடிவா ரோசா, சரி. இப்பயே மூஞ்சி மாறுது என்னப்ப? ஏன் உன் வீட்டுல பால் இல்ல பீச்சுனாங்களா கொண்டு போய் ஊத்துனாங்களா என்ன ஏதுனா? எக்கா அதெல்லாம் ஆம்ஸ் கரெக்டா பண்றத பண்ணுவாரு, இப்பதான் கவலைப்படுறாங்க. அக்கா விடுக்கா விடுக்கா, விட்டு தள்ளு. அவன் எந்திரிச்சு 5:30க்கு எந்திரிச்சுனா கை பறக்காம கால் பறக்காம வேலை அங்கே இங்கேயும் வாத்துட்டு அரைச்சு கொட்டிக்கிட்டு தெரிஞ்ச பொம்பளை இப்ப அப்படி. சரி என்ன பண்றது, எல்லாம் நேரங்காலம் அப்படி இருக்கிற போது யாரும் ஒண்ணும் சொல்லி ஒண்ணுத்துக்கும் ஆகாது. கவலைப்படாத, அதெல்லாம் என்ன வேலை நடக்கும். நீ எல்லாட்டையும் வீட்டுல நடக்க வேண்டிய வேலை நடக்கும். ஆமா ஆமா, எனக்கு வேற வேலை வெட்டி இல்ல. அவளை பத்தி நினைக்கிறாங்க, உன் மச்சானை பத்தி நான் ஏன்டி நினைக்கணும்? நம்ம ஆகாது வேணாம்னு சொல்லிட்டு தான் அனுப்பி விட்டாங்க. போ போ போன்னு ஆத்தாக்கறியோட சேர்ந்து விட்டேன். அப்புறம் அவங்க வேலை பார்த்தானே வேலை வெட்டி பார்க்காம அவ வீட்டு வேலை கிடந்தா நம்மளுக்கு என்ன நினைக்கிறாங்களா? நினை அதெல்லாம் ஒண்ணும் நினைக்கல முடியாது ரோசா. ஆமா எங்க நெட்டு குட்டியும் காணா? என்னவா உனக்கு காலையில எந்திரிக்கணும், அவங்க எங்க இவங்க எங்க அவங்க விசாரிப்பு போட்டுக்கிட்டு இருக்கியே. குளிக்கிறாங்க மேடம், குளிக்கிறாங்க பத்தே. அவங்க சொந்தமான சோப்பு போட்டு தான் குளிப்பாங்களா, சந்தன சோப்பு போட்டு எங்க வீட்டுல இருக்க போடலாம் சோப்பெல்லாம் போட்டு குளிக்க மாட்டாங்களா? நான் எருமை கடை வருதுல குளிக்குதோ அது என்ன பண்ணுச்சோ தெரியல, காக்கா குளியல் போட்டு வருது. ஏக்கா அவங்க வீட்டுல சந்தன சோப்பு போட்டு குளிச்சா அப்ப மாமியார் நல்லா தான் வாங்கி வாங்கி போட்டு கடிச்சு. அப்படிப்பட்ட மாமியார் இருக்க வேண்டியதானே, வாய கைய பத்திட்டு இருக்க வேண்டியதானே? அப்புறம் ஏன் சண்டை போட்டு இப்படி ஓடியாரணும்?
உஜுரே போகுது உஜுரே போகுது வனரோசா கொட்டாயில குளிக்கையில நெட்டவள்ளி தவிக்கிற துண்டை கேக்குறேன் தாடி கொஞ்சம் மணி குயில.
பாட்டா முகர கடைக்கு பாட்டெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. பாட்டு பாடுறாங்க பாட்டு ஏன் எங்களுக்கு பாட தெரியாதாக்கா? இந்த பூமியில தண்டத்துக்கு நீ பிறந்தா ஏன் புத்தி குலத்தி பொரிய நீ விதைச்ச, தெக்கு மரத்தை விட நீ பெருசுதான், பெத்தக்கா உன்னை விட சிறுசுதான். எப்படி ஏக்கா எப்படி அவளுக்கு எதிர்பாட்டு? உங்களுக்குள்ள பாடிக்கிட்டு சண்டைனா உங்களுக்குள்ள முடிச்சுக்க வேண்டியதானே? அப்படி ஏதுக்கு என்ன இருக்கிறீங்க?
என்ன மண்டையில நீ பாத்ரூம் கட்டியிருக்க? ஏன் சத்தி ஓலையை பெருசா அப்படி தான் கட்டி வச்சேன்னு ஊத்துற தண்ணி சொல்ல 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 ஓலையிலே விட்டு சரப்பட சரப்படன்னு பாம்பு போற மாதிரி பயமா இருக்குது. குளிக்கும் போது ஒரு மனசு ஃப்ரீயா குளிக்க வேணா, பயத்தோட குளிக்கும் போது குளிப்பாங்க. ஆலையும் மண்டை பேச்சுதேன் சும்மா படு.
போதும் முடியுமா போதும். ஏன் கேட்ட எழுவுருண்டா எங்களுக்கு போதும். வேணா புடிச்சா குளி, இல்லாட்டி துணிமணி அள்ளிக்கிட்டு போய் கம்மாயில போய் குளி. ஐயா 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 கிழவி, நான் என்ன பண்ணுவேன்? ஏன் இப்படி ரத்த கண்ணீர் மாதிரி வந்திருக்கேன்? என்ன மண்டையில முடியல பஞ்சா பிச்சு யாரோ அனுப்பி விட்டுருக்காங்களே, என்னாச்சு? கட்டபொம்மை படத்துல வர மாதிரி சாம்சன் துறை மாதிரி இப்படி வந்து நிக்கிற?
ஐயோ ஏன் பேருக்க முடியாதான் என்னாச்சு? யாரும் மண்டையில நல்லா பூந்து விளையாடி இருக்காங்களே, அது மனசு கேக்குறாங்களே சொல்லி தொலை என்ன ஏதுன்னு. நல்ல பணம்பழத்தை சூப்பிட்டு போட்ட மாதிரி நல்ல பணம்பழம் போட்ட மாதிரிலாம் வந்து நிக்கிறேன்.
அதை ஏன்படி கேக்குற? நான் பால் ஊத்த போனமா, பால் ஊத்த போகும்போது அதுதான் உங்களுக்கு ஆகாதவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்தாளுங்களே இந்த ஊரு வனகாரிய, இந்த ஊரு நாட்டாமக்காரிய, அவளுக இருந்தாளுகடி. இதை இப்ப பேச்சுவார்த்தைலாம் வச்சுக்கிறது நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போட்டேனா, அதனால என்னை ஒதுக்கி கட்டுறாளுங்க, இருந்துட்டு போறாளுங்க. அவளு இதுல என்னமோ வாழ்ந்துகிட்டு இருக்கோம், காலத்தையே கிடந்துட்டு போறாளுன்னு அவன் பங்கு சங்காத்தத்துக்கே போறது இல்லடி. நான் பேசாம அவளே இருக்கிறாளுங்க, நம்மளுக்கு ஆகாதவளுங்கன்னு சொல்லிட்டு ஓரமா போனா ரொம்ப எனக்கு இழுக்கிறாளுங்கடி இழுக்கிறாளுங்கடி, எனக்கு கோவத்தை வர்ற மாதிரி. அவளை பார்த்து விட்ட சோழிதான் இது.
வம்பளுத்துச்சுங்களா? சும்மா விட்ட அந்த கிழவியில.
பொறுமையா தாண்டி நானும் இருந்தேன், வாய கையை திறக்கப்படாது, இவ்வளவு பெல்லாதவளுங்கன்னு கோவத்தை கிளப்புற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாளுங்கடி. சும்மா விடுவனானா, சும்மா விடுவனா? உன் வீட்டு குப்பையை அவளை அள்ளி கொட்டுங்கடி, அடுத்த வீட்டு குப்பைக்கு அப்புறம் வரலாம்னு ஒரு வார்த்தை தாண்டி சொன்னேன். அந்த ரெண்டு விலகாரியலும் பாஞ்சு விட்டாளுங்கடி இப்படி என் மேல. என்னடி இப்படி இருக்காளுக, வாயை திறக்க விட மாட்டேங்கிறாளுக, பம்பை இழுத்து போறாளுக. ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்டோம்னா நம்மள பிச்சு ஆஞ்சு வச்சு போறாளுகளடி.
ஐய, இப்படி பிச்சு பெனாத்தி வச்சிருக்குதுல. ஏ கிழவி, இங்கிட்டு இங்கிட்டு அப்படியே ரைட்டு பக்கம் திரும்பு, அப்படி லெஃப்ட் பக்கம். ஐயோ இங்க பாருடி பாவம், கண்ணு கழுத்த கழுத்து அண்ணாரு. ஐயோ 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 ஐயோ, இப்படி பிச்சு வச்சிருக்குதுல. இங்க பாருடி வனரோசா. அட கடவுளே, பாவம் பச்சை புள்ள மாதிரி இருக்க முகத்தை இப்படியா ஆக்கி வைக்கிங்க பாருடி. ஐயோ பாவமா இருக்கே உன் மாமியாவை பார்க்க. ஏட்டா இங்கிட்டு கையை தூக்கு அண்ணாரு, கொஞ்சம் கழுத்து அண்ணாரு. எதுவும் கடிச்சு கடிச்சு வச்சிருக்குதுலோ, ரத்தம் இப்படி வருதே.
இல்ல இல்ல மடி, இல்ல மடி, நான் தாட்டுக்கு அடிச்சு வச்சுப்புட்டேன். அப்புறம் அவளை பிடிச்சு பிடிச்சு கீறி விட்டு விட்டாளுங்கடி.
அப்படி சொல்லு அப்படி சொல்லு. அதானே வாய் கொடுத்தாவே நீ சும்மா விட மாட்டே. உன்னை அடிச்சா நீ சும்மா விடுவியா? சும்மா இருக்குதுல, இல்ல அடிச்சு துவைச்சு புளிஞ்சு காய போட்டுட்டு வந்திருக்கியா? என்ன சேதி?
நீ வேற சும்மா இருபடி. அவளை குள்ள நாரி கொண்ட மாதிரி 3-4 பேர் சேர்ந்துக்கிட்டாளுங்க. அவ வீட்டுல இவ வீட்டுல ஓசி கஞ்சி கறி கஞ்சியை குடிச்சு போட்டு தெம்பா இருக்கிறவங்கிட்ட போய் நான் போக முடியுமாடி? நான் ஒத்த ஆளு. அவளை புரட்டி எடுத்து போட்டாளுங்கடி என்னைய. ஐயா ஐயா, கால கொடுமையே. எத்த சின்ன நீங்க எதுவும் வாய் கையை முதல்ல திறக்கல, அவங்க தானே வம்பள திருச்சுங்க. அப்புறம் ஏன் நம்மளுக்கு என்ன பயமா? பயமா கேட்க கேட்க ஆள் இல்லை நினைச்சுக்கிட்டு இப்படி அநியாயம் பண்றாளுங்களா, அட்டூழியம் பண்றாளுங்களா? கேட்க ஆள் இல்லைன்னு. அடி வாரி வனரோசா, என்ன ஏதுன்னு இன்னைக்கு ஒரு வார்த்தை ஒத்த கையை பார்த்துட்டு வந்து போடுவோம். என்ன இது கொடுமை ஊருக்குள்ள? ஒரு பெரிய மனுஷன் இந்த பாரு படுத்திட்டு அவளும் பெரிய மனுஷன் தானே, இப்படி பண்ணலாமா? எத்த எங்க எங்க இருக்குதுங்க, எங்க இருக்குதுங்க? என்ன அப்படி இலக்காரமா போயிட்டா? வாங்க வாங்க போய் கேட்க வாங்க. வரீங்களா இல்லையா நீங்க? வாங்க. நம்மளும் சரியா போயிரும் சரியா போயிரும் ஏறி மேய்ஞ்சிருவாளடி. இவெல்லாம் சும்மா விடலாமா? விடக்கூடாது. இன்னைக்கு விட்டோம்னா அப்புறம் நாளைக்கு இதே பண்ணி விடுவாங்க. என்ன சும்மா போற பொம்பளைகிட்ட சும்மா வம்பளத்துக்கிட்டு இப்படி இப்படி பண்ணி விடுறது நல்லாவா இருக்குது? கூட்டமா சேர்ந்துக்கிட்டு இது என்னத்தான் நியாயம்? ஏக்கா ஏக்கா, இது புரியல உனக்கு? என் வீட்டு கிழவி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கோர்ட்ல வந்து பேசுச்சுல, அந்த பொறாமை கடுப்புல தாக்கா ஆதங்கத்துக்கு துடிக்குதுல. அவங்க கூடவே சுத்திக்கிட்டு இருந்தவ நம்ம பக்கம் சாஞ்சிட்டான்னு இப்படி பண்ணுது கோ. அந்த கோவம் தான், வேற ஒண்ணும் இல்ல. சும்மா மத்த நேரத்துல வளத்தைக்கா நுழத்தைக்கா அப்படியே வர்றது திங்கிறது இருக்கிறது. இப்ப பத்தியா கிழவி, பத்தியா உன் கூட சுத்தி தெரிஞ்சது உன்னை என்ன பாடுபடுத்திட்டு விட்டு இருக்குதுன்னு. நம்பாத, யாரையும் நம்பாத, யார் வீட்டுக்கு போகாத, அடுத்த பஞ்சு பரட்ட பேசாத, ஒழுங்கா வீட்டுல இருந்தமா தின்னமா படுத்தவன் எந்திரின்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அந்த பொம்பளை கிழட்டு கூட்டமே சரியில்லை, அந்த கிழட்டி கூட்டத்தோட சேராதேன்னு. புரியுதா? இப்ப அதுலோட நீ இதை எடுத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாயின்னு, நீ நீதி நான் நீதி பக்கம் நின்றாயின்னு அநியாயத்துக்கு எதிராக போராடுறதுக்கு உனக்கு கிடைச்ச பரிசு கிழவி பரிசு. எப்படி பாடா படுத்திட்டு விட்டுருது பத்தியா? இனிமே அது மூஞ்சி முகரையிலே முழிக்கப்படாது. அந்த கிழவி கூட இருக்கிற இடத்துல நீ தலை வச்சு படுக்கப்படாது. அதெல்லாம் பொல்லாத கூட்டம், வேணாத கூட்டம். குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுங்க. யாராவது இங்க பாரு மாமியார் சொல்லு, ஒருத்தியாவது மருமக மகனோட அனுசரிச்சு போகுங்களா? இல்ல, நீ மட்டும் தான் அந்த கூட்டத்திலே வந்து நான் நல்ல பொம்பளை, அதான் வந்து உன்னை வந்து விளக்கி விடுது. இங்க பாருங்க மாமியார், my dear விளக்கை மாமியார், இங்க பாருங்க, உங்களுக்கு அநியாயத்துக்கு எதிராக நீங்க போராடுறதுக்கு கிடைச்ச உங்களுக்கு கிடைச்ச பரிசு. இனிமே அந்த அநீதியான கூட்டத்து பக்கமே தலை வச்சு படுக்கப்படாது, புரிஞ்சுதா? எங்க அதுக்கு நாளைக்கே வருங்க, விளத்தை ஏற்கணும் நுழத்தை ஏற்கணும். வரும்போது நீ மூஞ்சி கொடுத்து பேசு, அப்புறம் தெரியும். அப்புறம் இந்த கீறதெல்லாம் அடிச்சது உடச்சதெல்லாம் அப்படியே உதுத்து விட்டுட்டு போயிடுறது, அவ பின்னாடி கூட்டத்தோட சேர்ந்துறது. பாரு கிழவி பாரு, இதோட அதுல ஒழிச்சு கட்டிட்டு ஒழுங்கா இருக்கணும். ஏக்கா ஏக்கா, இப்படி என் வீட்டு மாமியாரை என் மாமியாரை இப்படி பண்ணதுங்க சும்மா விடக்கூடாதுக்கா. வாக்கா வாக்கா, என்ன ஒரு கை பார்த்து என்ன கேட்டுட்டு வந்துருவோம். நேட்டோ வாடி. சாரி மடி சாரி. அவளை கூட இனிமே நான் பேசுவேனா? பேச்சு வச்சுக்கிருவேனா? அவளுக்கு கிடக்கிறமே ஆகாதுடி, ஆகாது. அவள முகரையில முழிப்படா நீனா. ஏன்னா எப்படிப்பட்டவ, என்னைய தகாதரம் தெரியாம இப்படி கைய வச்சு விட்டாளுங்க. அவளை கூட நீ உறவு கொண்டாடுறாங்க, உறவு பழகுற பழக்கம் இல்லாம இப்படி அடிச்சு விட்டாளுங்களடி. நான் வர மாட்டேன்டி, நான் வரவே மாட்டேன். வந்தா என்ன நீ அடிச்சு அடிச்சு போடுவாளுங்க, பேசுவாளுங்க, கொல்லுவாளுங்க. நம்மளுக்கு பொறுமை இல்ல, தாங்காது. கோவம் வரும், ஏத்து பேசுவே, பிரச்சனை எதுக்கு? நீங்க போயிட்டு வாங்க அப்படி நான் வரல. அப்படி கிழவி. ஏய் மாமியார், வரப்போறீங்களா இல்லையா? எப்படி கையை உன் மேல வைக்கிறது நான் பாத்துக்கிறேன். என் அத்தை மேல வைக்கிறதுக்கு என்ன துணிச்சல் வேணும், தைரியம் வேணும். இப்ப வச்சதுக்கே அதை ஃபீல் பண்ணாம விட மாட்டேன். என்ன பாடு படுத்திட்டு விடுறேன்னு மட்டும் பாரு. கிழவி, நான் இருக்கும்போது என்ன பயம்? வா முதல்ல கையை புடி, என் கைய. அடியா அடியா குஜாத்தா, நம்ம பேசாம விளக்கை மேல கையை நீட்டி விட்டோமே. போய் மருமகிட்ட யார்ட்டையும் சொல்லிவிட்டா என்னடி பண்றது? ஆளுக்கில கூட்டிட்டு வந்துட போறாடி. வாடி வாடி, வேகமா போயிருவோம் அந்த பக்கம். எத்தே, மண்டையில நாலு முடிதான் இருக்குது. ஈரம் பேர் பத்தியா? அத்த இருக்குது. என்ன அப்படி சொன்ன? வரட்டும் வரட்டும், பெரியவளுக வந்து ஒரே கிளிய கிழிச்சு போடுவாளுங்க. வரட்டுமே பார்த்து போடுவா. யார் வருவா? மருமக போய் சொல்லி குடிக்க வருவாளா? அவங்க பெரிய வீராங்கனே வந்து நம்மள இங்க போட்டு அடிச்சு தாக்கி போடுவாங்க. அடி போடி, அவன் வயிற்று தைட்டு என்ன வந்து கேப்பா. வேற என்ன பண்ணுவா? ஒண்ணும் முடியாது. அந்த நெட்டக்குடி இருக்கானே, அது ஃபூடு ஊதுனா காட்டுல பறந்து போய் பக்கத்து ஊர்ல விழுது. ஆமா, அந்த குண்டா இருக்காளே குந்தாணி, அவளுக்கு ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும் பண்ண வேணாம். குடும்ப பிள்ளைங்க எதையாவது இழுத்து பேசுற மாதிரி அழுதுகிட்டு ஓரமா போயிருவா. நம்ம அனுபவத்துக்கு அவளுக்கெல்லாம் பயமா பயமா என்ன பயம்னு கேக்குறேன். என்னதான் நடக்கும்? வாரட்டும் ஒரு கை பார்த்துக்குருவோம். நம்மளுக்கு கை வாயில வந்து பேசி வச்சு ஒரு ரொம்ப நாள் ஆகி போச்சு. எவ்வளவு சண்டைக்கு வம்புக்கு வருவாளா தும்புக்கு வருவாளா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். விடுவனா? வந்தா வரட்டும், நல்லா இன்னும் நாலு சாத்தி சாத்தி விடுவோம். அடியே பொண்ணா, என்னம்மா புடிச்சுக்கிட்டு இருக்க? சொட்டு சொட்டு சொட்டுன்னு அடியுது, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க?
புடி முடி. அடியே அடியாலே, அந்த லட்சுமி குட்டிக்கு என் புருஷனுக்கு ஏதோ சண்டையா பிரச்சனையா கோச்சி வச்சிருக்க நைட்ல 1 மணிக்கு அள்ளி கட்டிட்டு போக பார்த்தாலா நாங்க என்ன ஏதுன்னு போய் விசாரிச்சுட்டு வந்துருவோம். நானும் போவோம் போவோம் போவோம்னு இருந்தா நேரம் இருக்குதா நம்மளுக்கு? அடி வாங்கடி. அப்படியா சொல்ற? எனக்கு தான் காது படி செய்தி வந்துச்சு. அடிச்சு நல்லா நொறுக்கி விட்டா நம்மள பொண்டாட்டியே. அவ வாய் கைக்கெல்லாம் வேணும் கோ. இந்த அந்த நேரத்தை சேர்ந்து போயிட்டு வந்துருவோம் வாங்க. அடியே அடி குஞ்சாத்தா, வெத்தலை வாக்குறத தாவே வாயில நம நம நமனுக்குது. ஐயா பரியாதக்கா என்ன கிட்ட இல்லையே. வேண்டாம், அந்த பொண்ணை வச்சிருப்பா. அந்த முடிச்சு வச்சிருக்கா சுருக்கு பையில வாங்கி போட முடியாதானே. ஏய் அசல கூட்டங்களா, யாரு யார் என் மாண்புமிகு மாமியார் அடிச்சது யாரு? முன்னாடி வா. என் தைரியம் இருந்தா, தைரியம் இருந்தா, நெஞ்சில துணிவு இருந்தா, துணிச்சல் இருந்தா ஏன் முன்னாடி என் மாமியார் அடிக்கடி பார்க்கலாம். ஐயா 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 ஐயா, வந்தவன கைய முறுக்குறாளே முறுக்குறாளே. அடே குஞ்சா குஞ்சாதா, அடே குஞ்சாதா, நீ தான் அப்படி இப்படின்னு பேசுறியே, துணிச்சலா. வாடி வந்து பாரு, இப்படி புடி புடி. என்ன நான் இல்லடி, நான் இல்லடி, அடியே நான் இல்லடி. அங்க பத்தியா குஞ்சு கை ஏறி விட்டு ஓடுறதே. ஓடுனா அதுதான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். நெட்டு போய் புடிங்கி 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 புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு அடி தர தர தரன்னு போய் மறைடி. என்ன திமிரு இன்னைக்கு? யாரு யாரு நினைச்சுக்கிட்டே என் மாமியார தங்க தாரகை, அதை பிடிச்சு அது மேல கைய வச்சு புடி. என்னோட தெய்வம், என் வீடு குல தெய்வத்தை. அப்படிப்பட்ட என் மாமியார் மேல கைய வச்சதை விடுவேனா? அக்கா அக்கா, நான் ஆர்வம் இருக்குமாக்கா, கையை வெட்டி புடிய பாத்துக்கங்க.
குஞ்சு கிளவி தானே எனக்கு ஜெயில அனுப்புறதுக்கு மொத காரணம் என்னென்னா கொடுத்துக்கணும்னு பேசிச்சு. இந்த போரண்டி விடுவனா விடுவனா? அன்னைக்கு மாட்டின குஞ்சு கிழவியே.
இப்போ உங்களுக்கு எல்லாம் தைரியம் இருந்தா, ஏய் குஞ்சாத்தா இங்க வா முன்னாடி. தைரியம் இருந்தா என் வீட்டு குல விளக்கு, குத்து விளக்கு, தங்க தாரகை, தங்க தங்கத்தை என் மாமியாவ இப்ப பா ஏதாவது பேசு. ஆடிக்க கூட வேணாம், ஏதாவது பேசு பாப்பா தைரியம் இருந்தா. வெள்ளத்தை அக்காவே, வெள்ளத்தை அக்காவே, ஒண்ணுமே பேசல வைக்கலையே. நான் இல்ல மடி பேசாதபடி. அடி குஞ்சாத்தா பேசாத. பண்ணலையா? பரட்டு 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 பரண்டு விட்டு முடிய பிச்சு எரிஞ்சு எல்லாம் பண்ணுனது நீ தாபடி. ஒண்ணுமில்லையா போய் பேசுற பொய், வாயை திறந்தாவே பொய். அடுத்த குடிய கெடுக்கிறவங்களுக்கு பொய் பேசுறது பழக்க வழக்கம் என்ன மாறுமா என்ன? இவன் தாண்டி என் வீட்டுக்காரி. அடியே என் வீட்டுக்காரி, இந்த குஞ்சாத்தா தாண்டி எல்லா பிரச்சனைக்கும் முக்கிய காரணம். என்ன பேசுற நம்ம குடும்பத்தை பத்தியே தரக்குறைவா அப்படி பேசுறாடி.